வணக்கம் நண்பர்களே. நம்ம மத்திய அரசாங்கம் வந்து 2016 நவம்பர் 8ஆம் தேதி 500 1000 செல்லாதுன்னு அறிவிச்சாங்க. அந்த மக்களுக்கு காசை வந்து ஒரு பதட்டத்தை தணிக்கிறதுக்காகவும் இது மக்கள்கிட்ட பணப்புழக்கம் கொண்டு வரவங்களுக்காகவும் 2000 நோட்டு புதுசா 2000 நோட்டு புதுசா அறிவிச்சாங்க, அதை அறிமுகப்படுத்தினாங்க. அப்புறம் மக்கள் நல்லா வர செலவாயிட்டு இருக்கும்போது 2018ல வந்து அந்த நோட்டை அச்சடிக்கணும்னு நிறுத்தினாங்க. அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல அரசாங்கம் பைபேக் பண்ண ஆரம்பிச்சாங்க. பணத்தை அரசாங்கம் வர பணத்தை வெளியாம பண்ணிட்டு இருந்தாங்க. 2023ல தெளிவாக அறிவிச்சாங்க, இனிமேல் 2000 நோட்டு மக்கள்கிட்ட புழங்கக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கணும், செல்லாதுன்னு சொல்ல கிடையாது, பண மதிப்பு இல்லை அப்படின்னு சொல்ல கிடையாது. இனிமேல் 2000 நோட்டை வந்து நீங்க செல்லும், ஆனா வந்து செப்டம்பர் 30க்குள்ள நீங்க வந்து வங்கியில செலுத்தணும், வங்கியில செலுத்தணும், செல்லாதுன்னு சொல்ல கிடையாது, செலுத்திக்கிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த காலகட்டம் முடிஞ்சு அதுக்கப்புறம் நீட்டிச்சாங்க. ஜனவரி 1 வரைக்குமே, அதாவது 2023 டிசம்பர் 31 வரைக்குமே நீட்டிச்சு யூஸ் பண்ணாங்க, எல்லாமே செலுத்திட்டு இருந்தாங்க. அப்புறம் அப்படியே மறைஞ்சிருச்சு, அதை 2000 பிரச்சனை முடிஞ்சிருச்சு. அது தாண்டி ஒரு சிலர்கிட்ட வந்து ஒரு நோட்டு இருக்கு, ரெண்டு நோட்டு இருக்கு, மூணு நோட்டு இருக்கு, எங்கிட்ட வந்து பாட்டி வச்சிருந்தாங்க, தாத்தா வச்சிருந்தாங்க, என்ன பண்ண தெரியல, எங்களுக்கு தெரியாம போச்சு அப்படின்னு நிறைய கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, நிறைய ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இது எப்படி செலுத்தணும், இன்னும் செல்லாம போக கிடையாது, மக்கள் புரிஞ்சுக்குங்க, 2000 நோட்டு செல்லாம போக கிடையாது, அதை வந்து உபயோகப்படுத்த வேண்டாம் அப்படின்னு அரசாங்கம் முடிவு பண்ணியிருக்குது. இது என்ன பண்ணணும் அப்படின்னா, மாநில தலைநகரில் இருக்கிற ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட கிளை அலுவலகம், அதாவது சென்னையில் இருக்கு, நமக்கு வந்து சென்னையில வந்து கிளை அலுவலகம் இருக்கு. நீங்க அங்க கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா நீங்க தகுந்த காரணங்கள் சொல்லி ஒரு விண்ணப்பத்தை எழுதி கொடுத்து இந்த மாதிரி பணம் அந்த சம்பந்தப்பட்ட 2000 நோட்டு, ஒரு உங்க Aadhaar card, PAN card, bank passbook இது நாளையும் கொடுத்தீங்கன்னா உங்க அக்கௌண்ட்ல அவங்க வர வச்சு கொடுத்துருவாங்க உடனடியா. அதையும் மீறி எனக்கு போற கஷ்டமா இருக்கு, சென்னை போற கஷ்டமா இருக்கு அப்படிங்கும்போது ஒரு சில ஊர்களில் இருக்கிற தலைமை தபால் நிலையங்கள்ல வந்து இந்த வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் உங்களோட பான் கார்டு, ஆதார் கார்டு, உங்களோட ஐடி ப்ரூஃப், அட்ரஸ் ப்ரூஃப் வச்சுக்கிட்டு அப்புறம் வந்து பேங்க் ஸ்டேட்மெண்ட் இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா உங்க ஒரு 10ல இருந்து 15 நாளுக்குள்ள அதெல்லாம் ஆய்வு பண்ணிட்டு இங்க இருந்து அவங்க அங்க அனுப்பி அவங்க வந்து உங்களுக்கு அக்கௌண்ட் வர வச்சு தருவாங்க. இது வந்து நீங்க குறிப்பா சொல்றேன், இந்த 5 நோட்டு, 10 நோட்டு, 20 நோட்டு இருக்கு, நிறைய இருக்குது, கரெக்டா தேவை அப்படின்லாம் செலுத்தாதீங்க, செலுத்திடாதீங்க. அது உங்களுக்கு வந்து சட்ட சிக்கல் கொண்டு வந்து விட்டுரும், அப்படி வாங்க மாட்டாங்க. ஒரு நோட், 2 நோட், 5 நோட் இது கூட இருந்தா இப்படி பயன்படுத்துங்க. இல்லைன்னா தகுந்த காரணங்களோட நீங்க சென்னை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட கிளைக்கு போயிருங்க, அதுதான் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நல்ல வீடியோ சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் சரவண பிரகாஷ், திருப்பூர். நன்றி, வணக்கம்.